மதுரையில் ஜூலை பத்தாம் தேதி நடக்க இருந்த சீமானின் ஆடு மாடுகள் மாநாடு நடக்குமோ நடக்காதோங்கிற ஏக்கம் ஏற்பட்டிருக்குது. ஏண்டா அந்த கருமம் நடந்தா என்ன, நடக்கலனா தான் நமக்கு என்னடாங்கிறீங்களா? இதுக்கு தான் அவசரப்படக்கூடாதுங்கிறது. இவ்வளவு நாளாக என் கூட பழகி இன்னமும் நீங்கள் என்ன சரியாக புரிஞ்சுக்கலையே. ஏக்கம் ஏற்பட்டிருக்குதுன்னு தான் சொன்னேன். எனக்குன்னு சொன்னேன்னா சீமானின் சில்லறை தம்பிகள் பல பேருக்கு அப்படி ஒரு ஏக்கம் ஏற்பட்டிருக்குது. அந்த மாநாடு நடக்குமா நடக்காதா? அகில உலகத்திலேயும் இது வரைக்கும் யாருமே நடத்திராத அப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க அந்த மாநாட்டை நொன்ன நடத்துவாரா மாட்டாரா? வழக்கம் போல இதுவும் வெட்டி பேச்சா போயிருமா? நொன்ன ரொம்ப நாளா ஒரு பீத்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்கிறார்ல, அதாவது ஆஸ்திரேலியாவில் எப்படி ஆடு மேய்க்கிறாங்க, ஆப்பிரிக்காவில் எப்படி மாடு மேய்க்கிறாங்கன்றதெல்லாம் வீடியோவா எடுத்து போட்டு ஒரு மாதிரி விழிப்புணர்வை உண்டு பண்ண போறேன், என் தம்பிகளுக்கெல்லாம் அதை பத்தின அறிவை ஊட்ட போறேன் அப்படின்னு ஒரு பதினஞ்சு வருஷமா நொன்ன உருட்டிக்கிட்டு இருக்கிறார்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயமா இது மாறி போயிருமா, என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஏக்கம் ஏகப்பட்ட தம்பிகள் மத்தியில் ஏற்பட்டிருக்குது. ஏண்டா இதுக்கெல்லாம் என்னடா காரணம்ங்கிறீங்களா? வேற என்ன வெங்காய காரணம்? காசு தான், காசு, பணம், துட்டு, மணி. அதாவது நொன்ன இந்த மாநாட்டுக்குன்னு டோட்டலா ஃபிக்ஸ் பண்ணி இருக்கிற அமௌண்ட் திரள்நிதி கலெக்ஷன் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு லட்ச ரூபா. அதுல பத்துல ஒரு பங்கு கலெக்ட் ஆகிறதுக்கு உண்டான அறிகுறி கூட இன்னைக்கு வரைக்கும் தெரியவே இல்லை. இன்றைய நிலவரப்படி, அதாவது இன்றைய நண்பகல் பன்னிரெண்டு மணி நிலவரப்படி அணையின் நீர் இருப்பு அறுபத்தாறு டிஎம்சி தான். அதே மாதிரி வந்துகிட்டு இருக்கிற நீரின் அளவும் ஆயிரம் கனஅடி ரெண்டாயிரம் கனஅடின்னு சொற்பமா, ரொம்ப சொற்பமாக தான் வந்துகிட்டு இருக்குது. ஐ மீன் இந்த பக்கம் இருபத்தஞ்சு லட்ச ரூபா டார்கெட்னா அந்த பக்கம் அறுபத்தி ஆறாயிரம் ரூபா தான் இது வரைக்கும் கலெக்ட் ஆயிருக்குது. பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா மூணு பர்சன்ட், வெறும் மூணு பர்சன்ட் திரள் நிதி தான் இது வரைக்கும் கலெக்ட் ஆயிருக்குது. இடையில குறுக்கால ஒரே வாரம் தான் இருக்குது. அடுத்த வாரம் வியாழக்கிழமை அன்னைக்கு பத்தாம் தேதி வந்துடும். ஸோ இந்த மாநாட்டை நொன்னா நடத்துவாரா மாட்டாரா? இப்படி காசை காரணம் காட்டி கை கழுவி விட்டுட்டு போயிடுவாரா? ஏப்பா என்ன நம்பி நீங்க திரள் நிதியே தர மாட்டேங்கிறீங்க, ஆடு மாடுகள் உட்பட அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் பண்ற என்ன நம்பி ஆயிரம் ரெண்டாயிரம்னு காசு கொடுக்கவே மாட்டேங்கிறீங்களே, உங்களுக்காக என்ன மயிருக்கு இந்த மாநாட்டை நான் நடத்தணும் அப்படின்னு அண்ணன் இதை தூக்கி குப்பையில எரிஞ்சிட்டு போயிடுவாரா, என்ன பண்ணுவாரு அப்படின்னு ஏகப்பட்ட தம்பிகள் மத்தியில எதிர்பார்ப்பு எழுந்திருக்குது, ஏக்கமும் எழுந்திருக்குது. இன்ஃபேக்ட் எனக்கும் சின்னதா ரொம்ப சின்னதா ஒரு ஏக்கம் எழுந்தது என்னமோ உண்மைதான். அதாவது ஹெவியான என்டர்டைன்மெண்ட் மிஸ் ஆயிருமோ நொன்ன இந்த மாநாட்டை நடத்தலைன்னா அப்புறம் நாம என்டர்டைன்மெண்ட்டுக்கு என்ன பண்றது? ஸோ அந்த பக்கம் தம்பிகள் மத்தியில ஏக்கம்னா எனக்கு ஒரு மாதிரி பதட்டமாவே இருக்குது. இந்த இக்கட்டான சூழ்நிலையெல்லாம் தாண்டி, இந்த நிதி நெருக்கடியெல்லாம் தாண்டி நொன்ன அந்த மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவார்னு நான் ஒரு மாதிரி நம்பிக்கையோட காத்திருக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இந்த நிதி நெருக்கடியை சமாளிக்கிறதுக்கு நொன்ன என்ன பண்ணுவாருன்னு யோசிச்சு பார்த்தா ஏகப்பட்ட சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் தோணுது.
அதாவது நொன்ன கீழே விழுந்தாலும் மண்டை உடையலன்னு இதை ஒரு மாதிரி சமாளிக்கவும் வாய்ப்பு இருக்குது. அதாவது அந்த பக்கம் திரள் நிதி வரலன்னா என்ன, நான் என் கை காசை போட்டு பண்றேன், இல்லை வேற வகையில் அமௌண்ட்டை ஏற்பாடு பண்ணி இந்த மாநாட்டை நான் நடத்தி காட்டுறேன், எத்தனை நெருக்கடிகள் வந்தாலும் அண்ணன் செய்ய நினைச்சதை செஞ்சே தீருவேன் அப்படின்னு தம்பிகளுக்கு இதை வேற மாதிரி காட்டுறதுக்கு முயற்சி பண்ணலாம். இல்லைன்னா இதையே இந்த பலவீனத்தையே கூமுட்ட தம்பிகள்லாம் காசு கொடுக்காத இந்த சூழ்நிலையவே ஒரு ஆயுதமாக்கி அதே கூமுட்ட தம்பிகளை நொன்ன மிரட்டுறதுக்கும் முயற்சி பண்ணலாம். இந்த வர்ற தற்கூரி முண்டங்களா, இப்படியெல்லாம் ஆடு மாடுகள் உட்பட அனைத்து உயிர்களுக்குமான அரசியலுக்கே நீங்க எட்டனா எடுக்க மாட்டேன்னா அப்புறம் எப்படி கட்சி நடத்துறத? மயரே போச்சுன்னு போயிட்டே இருப்போம் பார்த்துங்க. கட்சியாவது கூந்தலாவது மாநாடாவது மயிராவதுன்னு போயிட்டே இருப்போம் பார்த்துக்கங்கன்னு இதை ஒரு ஆயுதமாக்கி அரசியலை விட்டு அண்ணன் போயிடுவோம் பார்த்துங்க அப்படின்னு கூமுட்ட தம்பிகளை மிரட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்னு பிளான் சி, அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதாவது ஒரு தடவை நாம ஃபிக்ஸ் பண்ண டார்கெட்டை நம்மளாலேயே அச்சீவ் பண்ண முடியலங்கிறத வெட்ட வெளிச்சமா வெளி உலகத்துக்கு தெரிஞ்சு போச்சுன்னா இதையே கூமுட்ட தம்பிகள்லாம் ஒரு அட்வான்டேஜா எடுத்துக்குவானுங்க, இனிமே எட்டனா எடுக்க மாட்டானுங்க. அதனால இதை வேற மாதிரி சமாளிப்போம். நமக்கு தெரிஞ்ச நாக்பூர் நண்பர்கள்ட்ட சொல்லி நீங்க இந்த அக்கௌண்ட்ல கேஷா போட்டு விடுங்க, நான் அப்பாலிக்கா அதை காசா எடுத்து உங்களுக்கு கொடுத்துட்றேன், இது நமக்குள்ளேயே இருக்கட்டும், வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம் அப்படின்னு பேக் டோர் டீலிங் போட்டு இதை சுமூகமா முடிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு தடவை கலெக்ஷன் சரியா ஆகலைங்கிறது ஊர் உலகத்துக்கு தெரிஞ்சிருச்சுன்னா அப்புறம் கூப்பிட்ட தம்பிகள் மட்டும் இல்ல, புதுசா வர்ற தற்கூரி தம்பிகளும் எட்டனா எடுக்காம போறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. இந்த அபாயம் நொன்னனுக்கு நல்லாவே தெரியும். அதனால இப்படி கொடுத்து அப்படி வாங்கி அப்படி வாங்குறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இதுல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். அதாவது நொன்னனுக்கு காலங்காலமா திரள் நிதியை அள்ளி கொடுக்கறது யாருன்னு பாத்தீங்கன்னா பண்பட்ட பழைய தம்பிகள்லாம் கிடையாது. இந்த புதுசா வர்றானுங்கல்ல, அரசியல்னா என்னன்னே தெரியாம சீமான் பேசுறது தான் உண்மையான புரட்சிகரமான அரசியல்னு புத்தம் புதுசா வந்து அப்படியே நம்பிக்கிட்டு ஒரு ஆர்வத்துல ஒன்னு ரெண்டு வருஷங்கள் அண்ணன் பின்புறத்தை பிடிச்சிக்கிட்டே திரியிறாங்க இல்லையா, அவங்க தான். அதாவது புதுசா வர்ற தற்கூரி தம்பிகள் தான் நொன்னனுக்கு ஒரு மாதிரி திரள் நிதியை வாரி கொடுக்கறத. மூத்த தம்பிகள் பீத்த தம்பிகள்லாம் நொன்னனோட போட்டிருக்கிற பேக்கரி டீலிங்கிறத டோட்டலா வேற. இந்த பாருங்கண்ணே, திரள் நிதியெல்லாம் கேட்கக்கூடாது, பணம் பத்து பைசா தரமாட்டோம், கூழு குடிக்கிறதுக்கு வேணும்னா வர்றோம், கொடுக்கறதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது, உங்களுக்கு ஓட்டை போட்டுறோம், எங்கள் ஓட்டோட சேர்த்து எங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒன்று ரெண்டு ஆட்களின் மண்டையை கழுவி கூடுதலாக ஒன்று ரெண்டு ஓட்டு உங்களுக்கு உழுவுற மாதிரி ஒரு ஏற்பாட்டை பண்ணிடுறோம். ஆனால் காசு கேட்கக்கூடாது. ஏன்னா ஏற்கனவே சீமான் தம்பினாவே ஊர் உலகத்தில் சில்லற பையங்கிற மாதிரி தான் பார்க்குறாங்க. அந்த அவமானத்தையும் அந்த கேவலத்தையும் சுமந்துக்கிட்டு தான் நாங்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு திரியிறோம். ஏன்னா இனம்ங்கிறீங்க, மானம்ங்கிறீங்க, ஈழம்ங்கிறீங்க, கல்லுங்கிறீங்க, மண்ணுங்கிறீங்க, மலைங்கிறீங்க, அதெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு மாதிரி ஆர்கசமிக்கா இருக்குது. அதனால அந்த அவமானத்தை சகிச்சுக்கிட்டு உங்களுக்காக ஓட்டை போட்டுறோம். அதுக்காக நோட்டெல்லாம் கேட்காதீங்க. ஏன்னா சீமானுக்கு காசு வேற கொடுக்குறியா நீ, சீமானை நம்பி காசு கொடுக்குற கூமட்ட தம்பிகள்ல நீயும் ஒருத்தனா அப்படிங்கிற அந்த அவச்சொல்லுக்கெல்லாம் நாங்க ஆளாக முடியாது. அந்த கேவலத்தையெல்லாம் காதுல கேட்க முடியாது. ஓட்டு போடுறான். என்ன திரும்பவும் சொல்றான், இனம் மானம் மண்ணு நெல்லு புல்லுன்னு என்னென்னவோ சொல்றீங்க, அதுக்காக அந்த கன்றாவியை சகிச்சுக்கிறோம், காசு மட்டும் கேட்டுறாதீங்க அப்படிங்கிற மோட்லேயே தான் சீனியர் மூத்த பீத்த தம்பிகள்லாம் நொன்னனோட காசு விஷயத்துல டீல் போட்டு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்ட தம்பிகள்லாம் எட்டனா எடுக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆனாலும் நொன்னனுக்கு காலங்காலமாக திரள் நிதி கலெக்ஷன் ஆகிட்டே தான் இருந்தது. இப்போ மூணு பர்சன்ட்லேயே முக்குதுன்னா சம்திங் ராங். புது தம்பிகளின் வரவு, இழுச்ச வாய கூமுட்ட புது தம்பிகளின் வரவுங்கிறது நொன்னனுக்கு குறைஞ்சி போச்சா? இந்த விஜய் அரசியல் வருகைக்கு அப்புறமா அது டோட்டலாக நின்று போச்சா என்னன்னு தெரியல. ஒரு வருஷம் வெயிட் பண்ணோம்னா ஓட்டரசியல் ரிசல்ட்டுங்கிறது அதை நமக்கு தெல்ல தெளிவாக காட்டி கொடுத்துரும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அப்புறம் இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சொல்லணும். அதாவது இதையெல்லாம் பார்க்கும்போது செட்டி உஷாராயிட்டாம்பா அப்படிங்கிற அந்த மோடுக்குள்ள கூமுட்ட தம்பிகள்லாம் போயிட்ட மாதிரியும் எனக்கு தோணுது. அதாவது அது என்ன, நொன்னனுக்கு ஆயிரம் ரெண்டாயிரம்னு திரள் நிதியை நாம கொடுக்கணுமா, அதை வச்சு அவர் ஆடு மாடுகளின் மாநாடு போடுவாரா, அதை வச்சு மக்கள் மத்தியில ஆடு மாடு மலை வளர்க்குறத பத்தி ஒரு விழிப்புணர்வை உண்டு பண்ணுவாரா, அதுல இன்ஸ்பயர் ஆகி பத்து பேர் ஆடு மாடெல்லாம் வளர்ப்பாங்களாம், நம்ம முப்பாட்டின பெருமையை மீட்டு எடுப்பானுங்களாம். இது என்ன தலையை சுத்தி மூக்க தொடர்ற மாதிரி இருக்குது. அந்த அண்ணனுக்கு கொடுக்குற ஆயிரம் ரெண்டாயிரம் திரள் நிதியில நாமளே ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி வளர்த்துட்டா என்ன, ஒரு மாட்டுக்கண்ணு குட்டியை வாங்கி வளர்த்துட்டா என்ன அப்படிங்கிற மோடுக்குள்ள தம்பிகள் போயிட்ட மாதிரி எனக்கு தோணுது. அநேகமா அண்ணனுக்கு கொடுக்க இருந்த அந்த ஆயிரம் ரெண்டாயிரம் திரள் நிதியில அவனுக்கெல்லாம் ஆட்டுக்குட்டி வாங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ஒரு முடிவை தம்பிகள் எடுத்து மாட்டு கண்ணுக்குட்டியவோ ஆட்டுக்குட்டியவோ வாங்கியிருந்தானுங்கன்னா அவனுங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்களை மனதார தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருந்தா அதை விட இந்த நாட்டுக்கு வேற என்ன நல்ல விஷயம் இருக்க முடியும்? நொன்னனோட பீத்த கதைகள்லாம் எப்பேற்பட்ட கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனம்ங்கிறதையெல்லாம் தம்பிகள் பிராக்டிக்கலாகவே பார்த்துருவானுங்கல்ல. ஒரு ஆட்டுக்குட்டியை ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கும்போது அது என்ன சைஸில் இருக்குது, ஆறு மாதம் கழிச்சு அதை கறிக்கு விற்கும் போது என்ன சைஸில் இருக்குது, என்ன விலைக்கு போகுது, இடையில என்னவெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, எவ்வளவு செலவாகுது, அதை வளர்க்குறதுக்கு என்ன மாதிரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் தேவைப்படுது, எல்லாத்தையும் கட்டங்கடைசியாக கூட்டி கழிச்சு பார்த்தா நெட் ப்ராஃபிட்டுங்கிறது எவ்வளவு வருது, ஒரு ஆட்டுக்குட்டிக்கு இவ்வளவுன்னா பத்து ஆட்டுக்குட்டி இருபது ஆட்டுக்குட்டி இன்னும் கூடுதலாக ஒரு பட்டி ஆடு வச்சு வளர்த்தா என்ன கிடைக்கும், உண்மையிலேயே அதில் ஏதாவது கிடைக்குமா கிடைக்காதா, நம்ம உழைப்புக்கு உண்டான ஊதியம்ங்கிறதாவது அதில் மிஞ்சுமா மிஞ்சாதா அப்படிங்கிறது எல்லாமே தம்பிகளுக்கு தெல்ல தெளிவாக புரிஞ்சிடும். நொன்னனை சீ இந்த பழம் புளிக்கும்னு தூக்கி வீசிட்டா அதுக்கப்புறம் அவனுங்க போயிட்டே இருப்பானுங்க. ஸோ தம்பிகள் அப்படி ஒரு முடிவு எடுத்திருந்தானுங்கன்னா அதை நாம தாராளமாக வரவேற்கலாம். அப்படி எடுத்தானுங்களா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். கூமுட்ட தம்பிகளுக்கு அவ்வளவு சீக்கிரமா கூறுவாறு வந்திருக்கும்னு எனக்கு தோணலை தான், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. அப்புறம் இது சம்பந்தமா அந்த பக்கம் தற்கூரி தம்பிகளே சில பேர் சில கேள்விகளை எழுப்பியிருக்கிறானுங்க. அதாவது எதுக்காக இந்த மாநாட்டுக்கு இருபத்தஞ்சு லட்சம்? எப்படி அண்ணன் மாநாடுங்கிற மாதிரி பில்டப் கொடுத்தாலும் கொஞ்சம் பெரிய பொதுக்கூட்டமாக போட போறாப்புல, அவ்வளவுதான். அதுக்கு எதுக்கு இருபத்தஞ்சு லட்சம்ங்கிறேன்? அதாவது கூட்டம் அதிகமாக தெரியணுங்கிறதுக்காக குறுக்கு சந்துக்குள்ளதான் நொன்னை எப்பயும் இந்த மீட்டிங் எல்லாம் போடுவாப்புல. இந்த தடவையும் அது அப்படி இருக்க தான் வாய்ப்பு அதிகம். என்ன ஒரு ஸ்டேஜு, அதில் நொன்னை ப்ளஸ் ஒரு பத்து பீத்த தம்பிகள், அதுக்குண்டான லைட்டிங் செட்டப்பு, ஆடியோ செட்டப்பு, எதிர்த்தாப்புல ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கூமுட்ட தம்பிகள் உட்கார்ற மாதிரியான சேரு, இவ்வளவுதான் டோட்டலாக தேவைப்படுற விஷயங்கிறது இவ்வளவுதான். இதுக்கு எதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் லேக்ஸ் அப்படின்னு நான் கேட்கல, கூமுட்ட தம்பிகளே நிறைய பேர் கேட்டிருக்கிறானுங்க. நாம கேட்டாதான் பதில் வராது, நாம் தமிழர் நாய்க்குட்டிகளுக்காவது சம்மந்தப்பட்டவங்க பதில் சொல்லுவாங்களா பார்க்கலாம். Right, coming to the conclusion. அதாவது ஓட்டரசியல்ல நொன்ன என்ன ஆக போறாருங்கிறத ஒரு வருஷத்துக்கு அப்புறமா தான் நாம தெரிஞ்சுக்க முடியும். ஆனா நோட்டரசியல்ல நொன்ன ஆல்ரெடி செல்லா காசு ஆயிட்டாரு. கூமட்ட தம்பிகளை எவனும் எட்டனா எடுக்க முடியாதுன்ற முடிவுக்கு வந்துட்டானுங்கன்றதெல்லாம் நல்ல விஷயம்தான். நாம சின்னதா ரொம்ப சின்னதாவது சீமான்ட்டிருந்து கூமுட்ட தம்பிகளை மீட்டெடுக்கிற முயற்சியில வெற்றி பெற்றிருக்கிறோம் அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கலாம் தான். ஆனா நொன்னனுக்கு நோட்டு தம்பிகளின் திரள் நிதி வழியா மட்டும்தான் வருதா? அண்ணனுக்கு நோட்டு வர்றதுக்கு பல வழிகள் இருக்குது. ஸோ அண்ணன் தமிழர்களின் குடியை கெடுக்கிற வேலையை தொடர்ந்து தான் செய்வார். ஸோ நொன்னனோட தொடர்ந்து மல்லு கட்டி தான் ஆகணும், கட்டுவோம். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.